அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி நாளில் எந்த ராசி கூடெல்லாம் பழகக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாது, ஏமாற்றம் அடையக்கூடாதுன்னு அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அது அந்த ராசிகள் முன்னாடி சொல்லியிருக்கு, ஒவ்வொரு ராசிக்கு முன்னாடி தனியாக வச்சுருக்கு. இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அனைவருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா துதிய திதி வந்து பகல் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருதியை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு பதினாலு வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா காலை ஆறு பதினாலு வரைக்கும் மரண யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி சுப முகூர்த்த நாள், சுப முயற்சிகளை செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. ஆனால் இதை விட வெள்ளிக்கிழமை இன்னும் ஆகும் அமோகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினேழுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. பகல் எந்த ஒரு நேரம் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை பார்த்திங்கன்னா ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இப்போ அஸ்த நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சீமந்தம் செய்யலாம், பேர் சூட்டுறதுக்கு, சாமி கும்பிட, அதாவது காலையில் ஆறு பதினைந்துக்கு பிறகு இந்த காரியங்கள்லாம் செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. குடமுழுக்கு, குளம் கிணறு வெட்டுறதுக்கும், புது வீடு புக, உ வேலையில் உயர் பதவியில் உள்ளவங்களை போய் பார்க்கறது, மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது, மஞ்சள் நீராட்டு விழா, அந்த மாதிரி சில சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா திருதியை திதியில் பாட்டு, இசை, அந்த அழகு அந்த மாதிரி வேலைகளை செய்கிறதுக்கும் வீடு கட்ட துவ துவங்கவும் குடிப்புகுதலும் இன்றைக்கி ஏற்றதாக இருக்கும். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு கவலை, ரிஷப ராசிக்கு நடுக்கம், மிதுன ராசிக்கு எச்சரிக்கை, கடக ராசிக்கு திட்டம், சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு அச்சம், துலாம் ராசிக்கு பந்தயம், விருச்சிக ராசிக்கு அனுகூலம், தனுசு ராசிக்கு இறை வழிபாடு, மகர ராசிக்கு குழப்பம், கும்ப ராசிக்கு செலவு, மீன ராசிக்கு மரியாதை. இது வந்து வெறும் சந்திரன் இருக்கிற நிலையை பொறுத்து மட்டும்தான் இந்த ஒற்றை வார்த்தை ராசி பலன் இருக்குது.
இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி உங்களோட முயற்சிகளில் நீங்கள் விரும்புகிற பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத சில நன்மைகள் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியை வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வழி வழியில் நல்ல செய்தி வரும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி எதிரிய எதிரிகளாக இருந்தவங்க கூட இன்றைக்கி நண்பர்களாக மாற வாய்ப்புகள் இருக்குது. தொழில் விஷயமா நவீன கருவிகள் வாங்கிறதுக்கு முயற்சிகள் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு விரைவாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு கடினமான வேலையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட திறமையை வெளிப்படுத்தி பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலையை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் விசேஷம், உறவினர்கள் வருகை எல்லாமே ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் புரிதலையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. அதே மாதிரி சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு உயர் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடு சேமிப்பாக இன்றைக்கி அதிக அளவில் பண்ண முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி ஆற்றலும் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு இன்றைக்கி ஒரு ஆக்கப்பூர்வமான தெளிவான ஒரு நாளாக இருக்குது. சிந்தனைகள் நல்லா இருக்கும் போது செய்கிற செயல்களில் எல்லா இடத்துலையும் வெற்றி கிடைக்கும். நாளை விரும்பி கொண்டு போங்க. பிடிச்ச விஷயங்களை இன்றைக்கி செஞ்சு பார்க்குறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சில பிரச்சனைகள் அடுத்தவங்க மூலிமா தேடி வர மாதிரி இருக்குது. யாரையும் நம்ப வேண்டாம். இன்றைக்கி உங்ககிட்ட தன்னம்பிக்கை குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு உள்ளேயே நீங்களே நம்பிக்கையை வளர்த்துக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி செய்கிற சில காரியங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவுகளை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்க கூட ஒற்றுமை குறையிற மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் விஷயமாக எந்த ஒரு பெ முயற்சி எடுத்தாலும் பெரியவங்களோட சீனியரோட ஆதரவு தேவைப்படும். அதே மாதிரி நண்பர்களோட உதவி இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு உங்களை கொஞ்சம் பண பிரச்சனைகளிலிருந்து குறை சமாளிக்க முடியும். இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்க வேண்டாம். யாரை நம்பியும் பொறுப்பு கொடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. உங்களோட பணிகளை திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இல்லை பெருசாகவே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அமைதியாக போகிறது நல்லது. அவங்கக்கிட்ட இன்றைக்கி நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல வேண்டாம். அது பெருசாக வெடிக்கிற மாதிரி போகும். கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இல்லைனா தேவையில்லாத செலவுகளை பண்ணிட்டு கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சளி இருமல் இருக்கிற மாதிரி இருக்குது. சீதோஷ நிலை சரியில்லாதனால இந்த பிரச்சனை இருக்குது. தலைவலியும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு எல்லார் விஷயத்துலேயும் எல்லா எல்லா கூட பழங்குற எல்லார் கூடயும் கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். அது துணையாக இருக்கட்டும், வீட்டில் உறவாக இருக்கட்டும், எல்லாருக்கும் பொருந்தும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கலவையான ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் லாபம் ஓரளவுக்கு இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலிமா அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வீண் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. கவனம். இன்றைக்கி எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட லட்சியங்களை அடையணும்னா சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா பணப்பிரச்சனையை தவிர்க்க முடியும். உறவினர்கள் ஒரு சிலருக்கு ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி கூட இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்க, உறவுகள் எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி சில மாற்றங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். அதை அதை வந்து ஏற்றுக்கொள்கிறதுக்கும் நடைமுறைப்படுத்துறதுக்கும் தைரியமாக இருக்கிறது நல்லது. வேலை விஷயத்தில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திருப்தி இல்லாத ஒரு மனநிலையாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வளர்ச்சிக்காக பணிமாற்றத்தை விரும்புகிற மாதிரி இருந்தால் முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா இந்த வேலையில் கொஞ்சம் தக்க வச்சுக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணையாக இன்றைக்கி அனுசரித்து போக வேண்டிய அவசியம் அதிகம். தேவையில்லாத விஷயங்களோ தேவையில்லாத வார்த்தைகளோ பேசாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா இன்றைக்கி சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. காரணம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கட்டாய செலவாக இருந்தால் செய்யுங்க, தேவையில்லாத செலவாக இருந்தால் கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கண்களை பார்த்துக்கிறது நல்லது. உஷ்ணம் அதிகமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் நல்லாவே இருக்குது. பார்த்து சூழ்நிலைக்கேற்ப இந்த நாளை சமாளிக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி பொருளாதாரத்தில் முதற்கொண்டு எல்லா விஷயத்துலேயும் ஆக்கப்பூர்வமான ஏற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நண்பர்களால் நல்ல ஒரு பயன் பெற நாளாக இருக்கும். உற்சாகமான நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபமான நாளாகவும் இருக்குது. சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரும். வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாகவும் பலன் தரக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல முன்னேற்றமான பலன்கள், எதிர்காலத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க, மேலதிகாரிகள் அவங்களோட ஆதரவை கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளை செயல்திறனோட உங்களோட திறமைகளை பயன்படுத்தி நல்ல ஒரு திருப்தி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைக்குள்ளே பார்த்திங்கன்னா மறக்க முடியாத தருணங்களை ஏற்படுத்திக்கிற ஒரு நாளாக இருக்குது. ச சொல்லப்போனால் சிறப்பான ஒரு நாள். இன்றைக்கி உங்ககிட்ட நல்ல ஒரு புத்துணர்ச்சி நல்லாவே இருக்கும். அதே மாதிரி ரெண்டு பேரும் மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போகிறதுக்கோ ஃபங்க்ஷனு விசேஷங்களுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணவரவு மகிழ்ச்சியாகவே இருக்கும். பயனுள்ள பொருட்களை இல்லைன்னா சொத்து வாங்குறதுல முதலீடு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஆத்ம திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு தேக தெளிவான ஆரோக்கியம்தான், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்ககிட்ட ஆற்றலும் உறுதியும் நல்லாவே இருக்கும். ஆக மொத்தம் கடகராசிக்கு குறி ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா இந்த நாளை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் ஃபேமிலியோடவும் பசங்களோடவும் என்ஜாய் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இது வந்து சிக்கலான ஒரு நாளாக தான் இருக்குது. பண விரயங்கள், யாரை நம்பியும் பணம் கொடுக்க வேணாம், ஏமாற்றப்படுவீங்க. உறவினர்களால் சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்படும், பணம் தரலன்னு. அதே மாதிரி வேலை இருக்க வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி எந்த காரியங்கள் செஞ்சாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்ல ஒரு பொறுமையாக நல்ல பொறுப்பாக போகக்கூடிய நாளாக தான் இருக்கும். இல்லைன்னா எல்லாமே சிக்கலாக போக வாய்ப்பு இருக்குது. மனசில் அமைதி இல்லாத ஒரு நாள் இன்றைக்கி. முடிவெடுக்க வேண்டாம். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் தள்ளி போடுறது நல்லது. எதிர்கொள்கிற சவால்களை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும். அப்படி கொஞ்சம் தயங்கினாலும் அது எல்லாமே சிதறக்கூடிய விஷயமா இருக்குது. நேர்மறையான எண்ணங்களை இன்றைக்கி வளர்த்துக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முன்னேற்றத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி வேலை பளுவும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற நாளாக தான் இருக்குது. பார்த்து உங்களோட வேலைகளை கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரி புரிதல் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி செலவு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. உங்களை நீங்களே நம்பிக்கையோட தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு உற்சாகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா, மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. தலைவலி உடல் வலி மட்டும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. யாரை நம்பியும் எந்த விஷயமும் இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தாராளமான ஒரு நாளாக இருக்குது. எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கும். பணவரவு நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மோதல்களை தவிர்த்திங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட இருக்கிறவங்களோட பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட கவனமாக பழக வேண்டியது நல்லது. பேசும்போதை கொஞ்சம் பார்த்து பேச வேண்டியது நல்லது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னால பிரச்சனைகள் எதுவும் பெருசாகாமல் பார்த்துக்க முடியும். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு காரியமும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் சுமூக சாதகமான பலன்கள் இருக்குது. அடுத்தவங்களை நம்பி செய்கிற காரியங்கள் பிரச்சனையில் போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஆன்மீக காரியங்களில் நல்ல ஒரு ஈடுபாடு உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்களோட கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட வேலைகளை நீங்களே சரியாக திட்டமிட்டு கவனமாக செய்கிறது நல்லது. இல்லைன்னா பிரச்சனையில் மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு த மகிழ்ச்சியாக இல்லைனாலும் பரவாயில்ல, அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து தே பணத்தை சேமிக்க வாய்ப்பு இருக்காது. வர பணத்தை வர சே அதாவது வரவு இருக்குது, இருந்தாலும் அதை யாருக்கும் கொடுத்துட்டு ஏமாறாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு அடுத்தவங்களை நம்பி ஏமாறக்கூடாத ஒரு நாளாக இருக்குது. கவனமாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தில் குறிப்பாக வரவு இருக்குன்னு வீணாக தாந்தும்னு பண்ணிடாதீங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பிரச்சனைகளை தேடி வரா மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் தடை தாமதங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி பெற கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. இல்லைன்னா எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையாகிற மாதிரி இருக்கும். வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிறது அலைச்சல் இருக்கும். அலைச்சலுக்கு அப்புறம் சின்ன சின்னதாக பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு மந்திக்க மந்தமான ஒரு நாளாக தான் இருக்குது. நம்பிக்கையோடு இன்றைக்கி செயல்பட வேண்டியது அவசியம். குறிப்பாக பாசிட்டிவ் எண்ணங்கள் இன்றைக்கி உங்களுக்கு தேவைப்படுது. அப்போ தான் உங்களோட வெற்றிக்கு கொஞ்சம் முயற்சி எடுக்கிற மாதிரி இருக்கும், முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். பார்த்து கவனமாக நாளை கையாள வேண்டியது அவசியம்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஏமாற்றமான சூழ்நிலை. உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கலாம்னு நினச்சா முடியலை. அதே மாதிரி சூழ்நிலையும் சரியாக இல்லாத மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. பொறுமை அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களே திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தீவிரமாக எடுத்துக்காதீங்க எந்த விஷயத்தையும். முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக கேஷுவலாக கொண்டு போகிற மாதிரி இருங்க. இல்லைன்னா தேவையில்லாத மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட சகஜமாக இருக்கிறது நல்லது. பொறுமையாக அன்பையும் காட்ட வேண்டியது, பாசத்தையும் காட்ட வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால செலவை கட்டுப்படுத்த முடியாது, கண்காணிக்க வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. குறிப்பாக துணக்கூடவும் ஆரோக்கியத்துலேயும் வேலை செய்கிற இடத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து எந்த செயலையும் மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மகிழ்ச்சிகரமாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட புத்தியால் இன்றைக்கி நாளை உற்சாகமாக வச்சுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பசங்க மூலியமாக சுப செலவுகள் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல கௌரவ பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் விஷயமாக வெளியூர் பயணம் போக வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வாகனம் வாங்குகிற யோகமும் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. ஆக மொத்தம் ஏற்றமான ஒரு நாளாக தான் இந்த விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. அதே மாதிரி மேலதிகாரிகள் கிட்ட இருந்து எதிர்பாராத சலுகைகளோ அனுகூலங்களோ கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எதையோ சாதித்த மாதிரி உணர்வு உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களை நீங்களே திருப்தியாக வச்சுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங் துணைக்கூட இன்றைக்கி மகிழ்ச்சியாக நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அவங்க நல்ல ஒரு மகிழ்ச்சியாக உங்களோட நல்ல ஒரு புரிதலோடு பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக இருக்குது. சேர்ந்து ஒன்றா வெளியே சுற்றக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் திருப்திகரமாக இருக்கும். சேமிப்பை உயர்த்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா அதிக அளவில் சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழு ஆரோக்கியம் உங்களுக்கு இருக்கும். உடலும் மனமும் மனசும் இன்றைக்கி ஆரோக்கியமாக தெம்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை கொண்டு போங்க. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான ஏற்றமான நாளாக தான் இருக்குது. சாதகமான விஷயங்கள் உங்களை தேடி வரும். குறிப்பாக பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. அது மனசுக்கு கொஞ்சம் திருப்தியை தரும். நாளை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பசங்க மூலியமாகவே நல்ல ஒரு சுப செய்திகள் வர மாதிரி இருக்குது. அனுகூலமான ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய மனுஷங்களோட ஆதரவால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டு வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தனுசு ராசிக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க, அதே மாதிரி தொழில் செய்கிற இடத்துல வேலை செய்கிறவங்களும் நல்ல ஒரு ஒத்துழைப்போடு இருப்பாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திறமையை வெளிக்காட்டி மேலதிகாரிகளோட பாராட்டையும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள், சந்தோஷமான தருணங்கள் இன்றைக்கி ரெண்டு பேருக்கும் இருக்குது. புதுசாக வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி துணையை இன்றைக்கி மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. வங்கி இருப்பு சேமிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிகமாகவும் வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு திட்டத்தில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியம் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு தடையே கிடையாது. ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு அனுகூலமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பணவரவு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏற்றத்தாழ்வுகள் கலந்த மாதிரி பலன்கள் தான் இருக்குது. கடன் செலவுகளை சமாளிக்க கடன் வாங்குற மாதிரி இருக்குது. பார்த்து செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. வியாபாரத்தில் மந்த நிலை இருந்தாலும் வா பாதிப்பு எதுவும் இருக்காது. இன்றைக்கி கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனை எதுவும் இல்லாமல் போகும். நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சின்னதாக மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. பாட்டு கேட்கறது இல்லைன்னா வெளியில் போனீங்கன்னா மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும். அதே மாதிரி பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு மனசை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. குறிப்பாக வாக்குவாதங்கள் இன்றைக்கி யார்கிட்டேயும் செய்ய வேண்டாம். எல்லா எல்லாருக்கூடயும் நட்பான அணுகுமுறை தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணிகளை கையாளும் போது கவனமோடு இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருந்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை தவறுகள் ஏற்படாமல் திட்டமிட்டு செய்ய வேண்டியது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நகைச்சுவை உணர்வோடு பேசக்கூடிய நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை பேச வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து வார்த்தைகளை விடுறது நல்லது. அவசரத்தில் ஜாலியாக பேசுகிறேன்ட்டு எதையாவது சொல்லிவிட்டு வம்பில் மாட்டிக்காதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். அதிக அளவில் வரவு இல்லைனாலும் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பணம் எதுவும் நஷ்டமோ தொலையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாதது மட்டும்தான் பிரச்சனை. கால்வலி மாதிரி இருக்குது. ஓய்வு எடுத்தாலே போதும், ஆரோக்கிய பாதிப்புகள் பெருசாக இருக்காது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் கிடைக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நாளை வந்து திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செயல்களை செஞ்சிங்கன்னா, செலவுகளை கட்டுப்படுத்தினா எல்லாமே நாள் சாதகமாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மன உளைச்சலும் தேவையில்லாத அலைச்சலும் ஏற்படுற மாதிரி இருக்குது. குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களோட காரியங்கள் செயல்களில் தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வீண் வாக்குவாதம் செய்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்ககிட்ட தன்னம்பிக்கை குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கும். நம்பிக்கை இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உறுதியாக இருக்க வேண்டியது இன்றைக்கி அவசியம். உங்களோட வளர்ச்சிக்கான பாதைகளை தடைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி முக்கிய முடிவுகளோ முக்கிய காரியங்களோ எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பெ தவறுகள் எதுவும் ஏற் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. அதே மாதிரி கவனமாக உங்களோட திறமையை பயன்படுத்தி உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். இல்லைனா வாக்குவாதம் விவாதமாகும், விவாதம் பிரச்சனையாகும், பிரச்சனை பெருசாக வெடிக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாளில் அமைதியாக ஒதுங்கி போயிடுறது நல்லது. இல்லைனா வீட்டுக்கு லேட்டாக போகிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் நஷ்டம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதாவது தொலைக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். குறிப்பாக பயணம் செய்யும் போதும் அதே மாதிரி வண்டி வாகனம் ஓட்டும் போதும் செலவு செய்யும் போதும் கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் பண்ணுறது, ஓய்வு எடுக்கிறது மாதிரி பலன்கள் நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் கவலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. குறிப்பாக தொணக்கூடியும் பணத்திலையும் கவனமாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த நாள் ஓரளவுக்கு சுமாராக போகும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி, கடைசி ராசி. இன்றைக்கி வந்து ஒரு ஏற்ற, அதாவது சந்தோஷம் மிக்க ஒரு நாளாக இல்லாமல், பிரச்சனைகள் மிகுந்த நாளாக இல்லாமல் கலவையான ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல அனுசரித்து போனீங்கன்னா அவங்க மூலமாக சின்ன சின்ன சாதகமான பலன்கள் கிடைக்கும். வீட்லேயும் வந்து மங்கள காரியங்களுக்கு உண்டான நிகழ்ச்சிகளில் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ரொம்ப நாளாக எதிர்பார்த்த உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல உங்களோட திறமைகளை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்குது. இன்றைக்கி சாதகமான கலவையான பலன்கள் இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து எடுக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திருப்தியான ஒரு நாள் தான். கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அன்பாக நடந்துக்கிறது நல்லது. அப்போ தான் உறவில் நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவும் இருக்குது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பாதிப்பு தவிர மற்றபடி பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மீனராசிக்கு இன்றைக்கி ஒரு கலவையான ஒரு நாளாக இருக்குது. எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து பொறுமையாக சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. குறிப்பாக துணை கூட முயற்சி எடுத்து வெளியில் போயிட்டு ஜாலியாக டைம் பாஸ் பண்ண பாருங்கள். அதே மாதிரி செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் சூழ்நிலைக்கேற்ப நடந்துக்கிட்டு அனுசரித்து போனீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சேனலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட புதுசு புதுசாக இப்போ நம்ம வந்து நிறைய வீடியோஸ் ஷார்ட்ஸில் வந்துகிட்ருக்கு, அதையும் பார்க்க முயற்சி செய்கிறது நல்லது. இதை குறிப்பாக எல்லாருமே வெறும் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஷார்ட்ஸ் யாரும் பார்க்குறதில்ல. இந்த பதிவிலேருந்து புதுசாக ஏதாவது செய்யணும்னு ஆசையாக இருக்குது. அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு தேவை. நன்றி, வணக்கம்.